Chennai யில் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரை பணியிட மாற்றம் செய்து முதலமைச்சர் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். Chennai யில் கடந்த 5ஆம் தேதி இரவு பகுஜன் சமாஜ் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். Chennai காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோரை காவலர் பயிற்சி பள்ளியின் கூடுதல் டிஜிபியாக பணியிட மாற்றம் செய்து உள்துறை செயலாளர் அமுதா உத்தரவிட்டுள்ளார். அவருக்கு பதிலாக சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்த அருண் Chennai மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று தலைமையக கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக நியமிக்கப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்த நிலையில் காவல்துறை உயரதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து முதலமைச்சர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். உயரதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களிடம் கலந்து ஆலோசிக்காமல் முதலமைச்சர் MK Stalin அதிரடியாக இம்முடிவை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. Chennai ஆணையராக நியமிக்கப்பட்டு ஓராண்டிற்குள் சந்தீப் ராய் ரத்தோர் பெரிதும் முக்கியத்துவம் இல்லாத காவலர் பயிற்சி பள்ளிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோன்று காவல்துறையில் உயர் பொறுப்புகளில் அனுபவம் வாய்ந்த டேவிட்சன் தேவாசிர்வாதம் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பணியமர்த்தப்பட்டதும் முக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு கொலை மிரட்டல் இருந்த உளவுத்துறை தகவலை Chennai மாநகர காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் மறைத்ததால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. Chennai காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளது தொடர்பாக பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரவுடி ஆற்காடு சுரேஷ் கடந்த ஆண்டு கொல்லப்பட்ட போது ஆம்ஸ்ட்ராங் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு தொடர்பு இருக்கிறதா என காவல்துறை எந்த விசாரணையும் நடத்தவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் ஒரு வருடத்திற்குள் சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இரு கொலைகளும் சந்தீப் ராய் ரத்தோர் காவல் ஆணையராக இருந்தபோது நடந்ததால் அவர் மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் Chennai யில் ஒவ்வொரு காவல் உதவி ஆணையர் அலுவலகத்திலும் தலா 2 உளவு பிரிவு காவலர்கள் இருந்தபோதும் எச்சரிக்கை மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தெரிகிறது. குறிப்பாக உளவுத்துறை எந்த எச்சரிக்கையும் விடுக்கவில்லை என செய்தியாளர் சந்திப்பில் சந்தீப் ராய் ரத்தோர் கூறியது அதிருப்தியை ஏற்படுத்தியதாக தெரிகிறது. மேலும் பெரம்பூரில் கடந்த 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு உடனடியாக சந்தீப் ராய் ரத்தோர் செல்லவில்லை. இதை தவிர்த்து பொய்க் குற்றவாளிகளை கைது செய்துவிட்டதாக அரசியல் கட்சித் தலைவர்களே குற்றம் சாட்டிய நிலையில் உடனடியாக செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. டிஜிபி அறிவுறுத்திய பின்பே சந்தீப் ராய் ரத்தோர் செய்தியாளர்களை சந்தித்ததாகவும் தெரிகிறது. மேலும் மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் சந்தீப் ராய் ரத்தோர் அதற்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருந்தார். காவல் ஆய்வாளர் பணியிட மாற்ற குளறுபடி, குறை தீர்ப்பு மனுக்கள் பெறுவதில் அலட்சியம் உள்ளிட்ட பல காரணங்களாலும் சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
காவல்துறை உயரதிகாரிகளை மாற்றுவதால் சட்டம் ஒழுங்கு சரியாகாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi Palanisamy விமர்சித்துள்ளார்.
ஐஜி மாற்றினதுனால சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்துராது. நிர்வாகம் சரியாக இருந்தால்தான் சட்ட ஒழுங்கு காக்க முடியும். இன்றைக்கு காவல்துறை பொறுப்பை வைக்கின்றவர் முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் சரியான முறையிலே இந்த துறையை திறமையாக செயல்பட்டிருந்தால் சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டிருக்கும்.
புதிதாக பொறுப்பேற்றுள்ள Chennai மாநகர காவல் ஆணையர் அருண் அரசுக்கு களங்கம் விளைவிக்காத வகையில் குற்றங்கள் நடக்காமல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார்.
இனிவரும் காலங்களில் அரசுக்கு எந்தவித கெட்ட பெயரும் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் குற்றங்கள் நடக்காமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஒரு 3 தினங்களாக Chennai யில் ஒரு அசாதாரண சூழல் நிலவியது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று தலையிட்டு உரிய ஏற்பாடுகளை செய்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்நிலையில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்து தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தலைமையில் இன்று மாலை 6 மணிக்கு ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் உள்துறை செயலாளர் அமுதா, மாநில டிஜிபி சங்கர் ஜிவால், Chennai மாநகர காவல் ஆணையர் அருண் உள்ளிட்ட உயரதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் உள்ளிட்டவை குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவையில் மும்பை காவலர்கள் என கூறி தொழிலதிபரிடம் பணம் பறித்த கும்பலை வடமாநிலத்திற்கு சென்று தமிழ்நாடு காவல்துறையினர் கைது செய்தனர். கோவை ராம்நகர் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஜார்ஜ் என்பவரை வாட்ஸ்அப் கால் மூலம் தொடர்பு கொண்ட நபர் மும்பை பந்த்ரா நகர் காவல் நிலையத்திலிருந்து பேசுவதாக கூறியுள்ளார். ஆதார் கார்டை பயன்படுத்தி பல வங்கிக் கணக்குகளில் ஜார்ஜ் மோசடி செய்திருப்பதாகவும் இதனால் நீதிமன்ற அனுமதியோடு அவரை கைது செய்யவிருப்பதாகவும் அந்த நபர் கூறியுள்ளார். மேலும் அவரை கைது செய்யாமல் இருக்க பணம் கேட்டு மிரட்டப்பட்ட நிலையில் முதற்கட்டமாக 67 லட்சம் ரூபாயை ஜார்ஜ் அனுப்பியுள்ளார். மீண்டும் 10 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டிய போது அதற்காக பணம் எடுக்க ஜார்ஜ் வங்கிக்கு சென்றுள்ளார். அப்போது விவரங்களை கேட்டறிந்த வங்கி மேலாளர் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் ஜார்ஜ் கோவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த ரவிக்குமார் சர்மா, முகுல் சந்தல், அனில் ஜாதவ் ஆகியோரும் சம்பந்தப்பட்டிருப்பதை கண்டறிந்தனர். 3 பேரையும் மத்திய பிரதேசம் சென்று போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து லேப்டாப், செல்போன், சிம் கார்டுகள், வங்கிக் கணக்குகள், 8 லட்சம் ரூபாய் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
கடந்த ஜூன் மாதம் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்கப்பட்ட அருண் ஓராண்டிற்குள் Chennai மாநகராட்சியின் காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். 1998 பேட்ச் IPS அதிகாரியான அருண் Chennai யில் BE mechanical பட்டப்படிப்பு மற்றும் உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் காவல்துறை மேலாண்மை பட்டயப்படிப்பு முடித்துள்ளார். இந்திய காவல் பணிக்கான பயிற்சியை முடித்தவுடன் நான்குநேரி, தூத்துக்குடி ஆகிய உட்கோட்டங்களில் உதவி காவல் கண்காணிப்பாளராகவும் கரூர், கன்னியாகுமரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் காவல் கண்காணிப்பாளராகவும் அருண் பணியாற்றினார். பின்னர் Chennai அண்ணாநகர் மற்றும் பரங்கிமலையில் துணை ஆணையராகவும் சிபிசிஐடி காவல் கண்காணிப்பாளராகவும் பணிபுரிந்தார். 2012ஆம் ஆண்டு காவல்துறை துணைத் தலைவராக பதவி உயர்வு பெற்ற அருண் திருச்சி சரக காவல்துறை துணைத் தலைவராகவும் Chennai வடக்கு மண்டலத்தின் போக்குவரத்து இணை ஆணையராகவும் தெற்கு மண்டலத்தின் சட்டம் ஒழுங்கு இணை ஆணையராகவும் பணியாற்றினார். பின்னர் 2016ஆம் ஆண்டு ஐஜியாக பதவி உயர்வு பெற்றதும் திருச்சி மாநகர காவல் ஆணையராகவும் Chennai பெருநகர போக்குவரத்து கூடுதல் ஆணையராளராகவும் பணியாற்றினார். 2021ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக திருச்சி மாநகர காவல் ஆணையராக அருண் நியமிக்கப்பட்டார். 2022ஆம் ஆண்டு கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற அருண் தமிழ்நாடு குடிமைப்பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் ஆவடி மாநகர காவல் ஆணையராகவும் பொறுப்பு வகித்தார். இந்நிலையில் கடந்த ஜூன் மாதம் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பொறுப்பேற்ற அருண் தற்போது Chennai காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் Chennai யின் 110வது காவல் ஆணையராக அருண் நியமிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது சூப்பர் 30 இன்றைய நாளின் முக்கியமான 30 செய்திகளின் விறுவிறுப்பான அணிவகுப்பு. அந்த வகையில் முதலாவதாக கட்டணமின்றி வண்டல் மண் எடுக்க முதலமைச்சர் MK Stalin அனுமதி ஆணைகளை வழங்கினார்.
கண்மாய்களிலிருந்து இலவசமாக தமிழ்நாட்டில் உள்ள ஏரி, குளம் மற்றும் கண்மாய்களிலிருந்து இலவசமாக வண்டல் மண் மற்றும் களிமண் எடுப்பதற்கான அனுமதி ஆணைகளை Chennai தலைமைச் செயலகத்தில் பயனாளர்களுக்கு முதலமைச்சர் MK Stalin வழங்கினார். விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் நீர்வளத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏரிகள், குளங்கள் மற்றும் கண்மாய்களில் உள்ள களிமண் மற்றும் வண்டல் மண் ஆகியவற்றை கட்டணமின்றி எடுத்துச் செல்ல ஏற்கனவே ஜூன் 12ஆம் தேதி முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள 5103 ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள், ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள 6757 ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள் பற்றிய விவரங்கள் மாவட்ட அரசிதழ்களில் வெளியிடப்பட்டு தற்போது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகின்றன. அதன்படி விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் இந்த நல்வாய்ப்பினை பயன்படுத்தி இணையதளம் மூலம் வண்டல் மணலை எடுக்க அனுமதி வேண்டி கடந்த 3ஆம் தேதி முதல் விண்ணப்பித்துள்ளனர். இதையடுத்து இன்று Chennai தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் MK Stalin களிமண் மற்றும் வண்டல் மண்ணை விவசாய பயன்பாட்டிற்கும் மண்பாண்டம் செய்வதற்கும் கட்டணமின்றி எடுத்து பயன்பெறுவதற்குமான அனுமதி ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார்.